Dindigul மாவட்டம் வேடச்சந்தூர் தாலுகா வடமதுரையில் பல கோடி ரூபாய் செலவில் உயர்மட்ட மேம்பாலம் கட்டப்பட உள்ளது. வடமதுரையில் இருந்து வேடசந்தூர் செல்லும் மாநில நெடுஞ்சாலையின் குறுக்கே திண்டுக்கல்லில் இருந்து திருச்சி வழியாக சென்னை தேசிய நெடுஞ்சாலை கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு அமைக்கப்பட்டது. இந்த சாலையை நாள் ஒன்றுக்கு பல நூறு வாகனங்கள் தேசிய நெடுஞ்சாலை கடந்து சென்று வரும் நிலையில் நெரிசல் காரணமாக மாதத்தில் சராசரியாக நான்கைந்து உயிர்களாவது பறிப்போவது வழக்கமாக இருந்து வந்துள்ளது. இதன் காரணமாக இந்த பத்து வருடங்களில் பல்வேறு வாகன விபத்துகளால் இதுவரை பல ஆயிரம் உயிர்கள் பறிபோனது. மேலும் மேம்பாலம் அமைக்க கோரி வடமதுரை பகுதி மக்களும் இந்த சாலை கடந்து செல்லக்கூடிய பொதுமக்களும் கரூர் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினரான ஜோதிமணியிடம் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தனர். ஜோதிமணியின் தீவிர முயற்சியின் காரணமாக மத்திய தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி சுமார் முப்பத்தைந்து கோடி ரூபாயில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க அனுமதி வழங்கியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி கூறினார்.
நான்கு ரோடு பகுதியில் மிகப்பெரிய அளவில் விபத்துக்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே விபத்துக்கள் நடக்குது. ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி பிளாக் ஸ்பாட்டுன்னு சொல்லப்படுற இடங்கள் வந்து நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதி முழுக்க நம்ம எம்பி ஆனதுக்கப்புறம் முப்பது இடங்களை நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். முப்ப ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் சேர்த்து முப்பது இடங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இடம் வந்து வேலையே முடிச்சிட்டாங்க.
ம். சரி.
மிச்ச இடங்கள்ல வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வந்து ரொம்ப மாண்புமிகு நெடுஞ்சாலை போக்குவரத்துறை அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் ஒரு பெரிய அளவுல நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு ஏழ்நூறு எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ வந்து வடமதுரை பாலம் வந்து ஏறக்குறைய ஒரு முப்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் செலவுல இங்க மேம்பாலம் கட்டுறதுக்கான ஒர்க்கு சாங்ஷன் ஆகியிருக்கு. இது வந்து அவங்க திட்ட மதிப்பீடு தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மூணு மாதம் ஒரு மூன்று மாதத்துல இங்க வந்து வேலை தொடங்கும். இப்ப இது முடிஞ்சிச்சுன்னா நம்ம ஏற்கனவே வந்து கருக்காம்பட்டியிலையும் வேடசந்தூர் தொகுதியில நம்ம பாலம் போட்டிருக்கோம். தம்மனம்பட்டியிலையும் அந்த சைடு ரோட் போடுறதுக்கு எஸ்டிமேட் திண்டுக்கல் பிடி போட்டிருக்காங்க. இப்ப திருச்சி பிடி இங்க வந்திருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் பிடிக்கு மற்றும் உள்ள நகாய் அதிகாரிகள், அமைச்சர் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய நீண்ட கால கோரிக்கையை ஏற்று இந்த பணி துவங்குறதுல மகிழ்ச்சி.
சரிங்க மேடம், இந்த காணப்பாடி ரயில்வே கேட்டு அந்த மேம்பாலம் போடுறதா ஒரு அறிக்கை விட்டுருந்தீங்க.
ரயில்வே அன்பார்ச்சுனேட்டா வந்து நம்ம நகாய் கொடுக்குற காம்ப்ளிமெண்ட்டை ரயில்வே கொடுக்க முடியல. ஏன்னா நம்ம இது இப்ப நகாய் அளவுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீடா வேலை நடக்க மாட்டேங்குது.
சரி. ம்.
நம்ம ஒவ்வொரு வேலைக்கும் வந்து ஒரு நிறைய டைம் போக வேண்டியிருக்கு.
ம்.
நிறைய டைம் போனா கூட வேலை தொடங்குறதுல ஒரு தாமதமாகுது. இந்த முறை நாடாளுமன்ற கூட்டத்தை ஏற்கனவே நம்ம பல முறை அமைச்சரை, ரயில்வே போர்டு சேர்மனை, ஜிஎம் சந்திச்சிருக்கோம்.
ம். ம்.
சில பணிகளை செஞ்சிருக்காங்க, ஒண்ணுமே செய்யலன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனா சில முக்கியமான பணிகள் வந்து பெண்டிங்ல இருக்கு.
சரி.
இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஒன்னாம் தேதி அன்னைக்கு தொடங்குது. அதுலயும் கண்டிப்பா நம்ம இதை ரைஸ் பண்ணுவோம்.
சரி மேடம், இந்த இடத்துல உயிர் சேதம் அதிகமாக ஏற்படுது.
ம்
அதே போல் அந்த ப கேட்டுனால நேர விரயங்கள் வந்து பொதுமக்களுக்கு, ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்களுக்கு, ஒரு கூலி வேலை வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த இடத்துல ஒரு நேர விரயம் ஆகுது. அதுக்கான ஒரு முன்முயற்சி எடுத்து
நம்ம அதுக்கு ஒரு முயற்சி எடுக்கலாம். ஏன்னா இப்போ நான் நேற்கனவே சொன்ன மாதிரி தான், கொஞ்சம் நகாயில வந்து ஸ்பீடா ரெஸ்பாண்ட் பண்ணிடுறாங்க.
சரி.
நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துல நம்மளால வந்து அஹ், கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் ஒர்க்கை நம்ம நிறைவு பண்ணியிருக்கோம்.
சரி.
எ- என்னுடைய இலக்குங்கிறது நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி தேசிய நெடுஞ்சாலைகள்ல வி- எல்லாம் அந்த- அந்த டிபிஆர் குறைபாடுனால விபத்து நடந்து யாரும் இறக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா ஒ- நம்ம எண்ணிக்கை, நம்ம நம்ம சொல்றது வெறும் எண்ணிக்கை கிடையாது. ஒவ்வொரு வீட்டுக்கும் அவங்களுக்கு குடும்பம் இருக்காங்க, அவங்களோட எதிர்காலம் இருக்குது.
ம்.
ஒவ்வொரு மரணம் நடக்கிறப்பவும் வந்து ஒரு நமக்கு தெரியாத பல பேரோட வாழ்க்கை வந்து சிதைஞ்சுக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
ஸோ அதனால அதுக்கான ஒரு முயற்சி நம்ம எடுத்திருக்கோம். அஹ் அதுக்கு நான் நகாய்க்கும்.